வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை சவரனுக்கு மூன்றாயிரத்தி இரநூறு ரூபாய் என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. அதே போல கடந்த ரெண்டு நாட்களில் மட்டும் நமக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை பதினைந்தாயிரத்தி ஐநூறு என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் தேதி எண்பத்தி ரெண்டு ரூபாய் விலை வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டாக காணப்படுது. இதே வேளை பத்து கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபதாக காணப்பட்டது. எட்நூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்படுது. இதே வேளை நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா எட்டாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூறா காணப்படுது. இதில் மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நாலாயிரத்தி முந்நூறு வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தைந்து இருந்தது. எழுபத்தைந்து ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி முந்நூறுரூவா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுவா காணப்பட்டது. அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறுரூவா காணப்படுது. இதே வேளையில் பத்து கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதா இருந்தது. எழுநூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி மூன்றாயிரமா இருக்கு. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் இருபத்தி ரெண்டு கிராமத்துல ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு நாலாயிரத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை இதுவே பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மாதிரி காணப்படுது. ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருந்தது. அறுபது ரூபாய் விலை வந்து ஆறாயிரத்தி இருபதாக காணப்படுது. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. நானூற்றி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபதாகும். பத்து கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறா இருந்தது. ஆறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபதாயிரத்தி இரநூறாகும். நூறு கிராம் அஞ்சு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரமாக காணப்பட்டது. ஆறாயிரம் விலை உயர்ந்து ஆறு லட்சத்து ரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்துல இருக்குது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸுக்கு நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு டாலர் உயர்ந்து காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நமக்கு மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தை தந்துள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலை வெள்ளியின் விலையை விட இரண்டு மடங்கு தொடர்ச்சியாக அது ஏற்றங்களை சந்தித்து வருகிறது. இதனால் வரவிருக்கும் வாரத்தில் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது.